நம்ம ஃபார்மில் வந்து இப்போது பத்து ஏக்கரில் முருங்கை போட்டிருக்கிறோமுங்க. இது வந்து நாட்டு ரகம்ங்க, மூலனூர் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. குச்சி வச்சு தலையை வச்சுதுங்க. இப்போ வந்து நாங்கள் இது விவசாயம் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இது இருக்குதுங்க. லைஃப் லாங் காய்க்கக்கூடிய மரம்ங்க இது. மூலனூர் நெட்டு ரகம்னு சொல்லுவாங்கங்க. ஒரு அடி ஒரு அடியிலேருந்து ஒன்றரை அடிக்குள்ளே இருக்குங்க. இது வந்து வருஷத்தில் ரெண்டு டைம் காய்க்கும். பிப்ரவரி, மார்ச்சுங்க, ஆகஸ்ட், செப்டம்பர். இப்போ தான் இந்த மரம் தளவு எடுத்து பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. மழை பெஞ்சதுனால பூவெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருக்குதுங்க. மழை பெஞ்சா முருங்கை பூ வந்து தாங்காது. இருந்தாலுமே இது வந்து இப்படிதாங்க வருஷம் பூரா காய்ச்சிட்டே இருக்கும். ஆனால் நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப ஹைட்டில் போச்சுன்னா ஒடிக்கிறது கஷ்டமாக இருக்கும், கவாத் பண்ணி விட்ருவோங்க. கீழே வந்து அதி அதிகமாக வந்து செம்மறி ஆடு ஆடு மாடு தான் மேய்க்குங்க, மே மேயுங்க. உழவு அதிகமாக பண்ண மாட்டோமுங்க. அப்படியே பண்ணாலும் மாட்டு உழவுங்க. இதுக்குள்ளே கோழி ஆடு மாடு அலைஞ்சிட்டு இருக்கோம். ட்ரிப்பு போட்டிருக்கிறோமுங்க. இப்போ ட்ரிப் போட்டு ஒரு மூணு நாலு வருஷம் தான் ஆகுதுங்க. அதுக்கு முன்னாடி வாய்க்கால் போட்டு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். தண்ணி இல்லாத டைம்லாம் அப்படியே இருக்குங்க. மானாவாரி நிலத்துல வந்தது தாங்க.